இந்த இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியம் என்னன்னா, கிறிஸ்தவத்துல மூன்று விதமான மனிதர்கள் நமக்கு இருக்கிறாங்க. கிறிஸ்தவத்துல எத்தனை விதமான மனிதர்கள்? மூன்று விதமான மனிதர்கள் நமக்கு வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் ஒன்னு சொல்ல பார்த்தோம்னா, ஒரு மனிதன் யாருன்னா ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன். சொல்லுங்க, சத்தம் கேட்கல. முதல் மனிதன் எப்படிப்பட்ட மனிதனா? ஜென்ம சுபாவம் உள்ள மனிதன். இரண்டாவது மனிதன் மாம்சத்துக்குரிய மனிதன். சொல்லுங்க. மூன்றாவது மனிதன் ஆவிக்குரிய மனிதன். அல்லேலூயா. சொல்லுங்க, என்ன மனிதன்? ஆவிக்குரிய. சொல்லுங்க, மூணு சொல்லலாமா? ஒண்ணு, ஜென்ம சுபாவம் உள்ள மனிதன், மாம்சத்துக்குரிய மனிதன், ஆவிக்குரிய மனிதன். இப்போ அந்த மூன்று மனிதர்களை குறித்து வேதம் என்ன நமக்கு சொல்லி இருக்கிறது, இந்த மூன்று மனுஷர்களுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதா இருக்குது என்றதை நம்ம பார்த்துட்டு, இந்த மூன்று மனிதர்களில நாம யாரா இருக்கிறோம்ங்கிறத நாம் தெரிந்து கொள்ள போகிறது தான் ஆவியானவர் நமக்கு இன்று நம்மை காட்டி கொடுப்பாராக. அல்லேலூயா. எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உங்க சமூகத்தில் பிரியமாயிருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது மனிதன் ஜென்ம சுபாவம் உள்ள மனிதன். வாசிக்கலாமா? 1 கொரிந்தியரின் புத்தகம் 2வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? 14வது வசனம். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான். போதும். ஜென்ம சுபாவம் உள்ள ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் என்ன வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. ஜென்ம சுபாவத்துல வாழ்கிறவங்க. ஜென்ம சுபாவம் என்ன அதை நமக்கு தெரியல, பேசலாம். ஜென்ம சுபாவம் என்ன? இல்ல, ஜென்ம சுபாவம்ங்கிற நம்முடைய தலைமுறை தலைமுறை தலைமுறையாய் இருக்கக்கூடிய சுபாவம். இன்னும் கூட பார்க்கும்போது தாய் தகப்பன் இடத்துல உள்ள சுபாவம், அந்த பூர்வ காலத்தினுடைய சுபாவம். இதுதான் ஜென்ம ஜென்மமா. ஆக இது போன ஜென்மத்துல இப்படி இருந்தேன், இப்ப இந்த ஜென்மத்திலையும் நான் என்ன பண்றேன், இப்படி இருக்கிறேன். இப்ப இந்த போன ஜென்மத்துல யார் எப்படி இருந்தாங்களோ நான் இன்னைக்கு இப்ப எப்படி தவிக்கிறேன், கஷ்டப்படுறேன், இப்படி இன்னைக்கு நம்ம சொல்லுவது உண்டு. இதுதான் ஜென்ம சுபாவம். வாழையடி வாழையார் கடந்த காலம் கிட்டத்தட்ட நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, பாரம்பரிய வாழ்க்கை, சடங்கும் சம்பிரதாயம் உள்ள ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது வந்து இந்த ஜென்ம சுபாவம். இப்போ இந்த ஜென்ம சுபாவத்துல இருக்கிறவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. ஜென்ம சுபாவமான மனுஷனும் தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை, பைபிள் இப்படி சொல்லுது பிரதர் சிஸ்டர், ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுது, ஆண்டவர் நமக்கு இப்படி சொல்லி கொடுத்திருக்கிறாரு, வேத வசனங்கள் இப்படி நமக்கு ஆண்டவர் நமக்கு ஆவியானவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு, இதை நாம கடைபிடிக்கணும், இதை நாம ஏற்றுக்கொள்ளணும், இப்படி நாம செய்யணும் அண்ணாக்கா அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா இந்த சத்தியத்தை பவுல் யாருக்கு சொல்றாரு? கொரிந்து சபைக்கு சொல்றார். இப்போ கிறிஸ்தவர்கள் தான் யாரு? கொரிந்து சபையார் யார் தான்? கிறிஸ்தவர்கள் தான், வேதத்தை அறிந்தவர்கள் தான், தேவனை அறிந்தவர்கள் தான். ஆனா அவங்களுடைய ஜென்ம சுபாவம் மாறல, அவங்க ஜென்ம சுபாவம் சாவல. அந்த ஜென்ம சுபாவம் அப்படியே அவங்களுடைய வாழ்க்கையில அப்படி வாழையடி வாழையா வந்துகிட்டே இருக்கு. எங்க தாத்தா அப்படி இருந்தாரு, அதனால நான் இப்படி இருக்கிறேன். எங்க அப்பா எங்க ஆத்தா இப்படி இருந்தாங்க, அதனால என் சுபாவம் இப்படி இருக்குது. நான் சொல்றேன், இப்படி இருக்கிறதுனால அவங்க செஞ்ச காரியத்தை இப்ப நான் செய்யறேன். அவங்க செஞ்ச அவங்க கற்றுக் கொடுத்த காரியத்தை இப்ப நான் என்ன பண்றேன், கடைபிடிக்கிறேன். ஆனா எதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னாக்கா வேதம் காண்பிக்கிறது, வேத ஒழுங்கை என்ன பண்ண மாட்டாங்க. இவங்க யாரு சொல்லுங்களேன்? ஜென்ம சுபாவம் உள்ளவங்க. அவங்க தாத்தன் சொன்னதையும் பாட்டன் சொன்னதையும் அப்பன் சொன்னதையும் ஆத்தா சொன்னதையும் இன்னும் எங்களுடைய முன்னோர்கள் சொன்ன அத அவங்க சொன்னதை நான் என்ன பண்றேன், நான் செய்யறேன்னு சொல்லி செய்வாங்க. ஆனா இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிற காரியங்களை, இந்த ஆவிக்குரிய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆச்சா, அவங்க சொல்றாங்க, ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு எப்படி இருக்குமா? எப்படி இருக்குமா? நம்ம சிலுவை பாடுகளில நம்ம தியானித்தோம். என்ன சொல்ல, என்னது? சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவங்களுக்கு அது எப்படி இருக்குமா? இப்போ ஜென்ம சுபாவம் உள்ள ஒரு மக்களுக்கும் ஆவிக்குரிய காரியங்கள் பைத்தியமா இருக்கும். என்னடா புதுசா நீ சொல்ற? எங்க அப்பா எங்க ஆத்தா அவங்க சொன்னதெல்லாம் தப்பா? தப்புன்றதுதான் வேதம் சொல்லுது. நீ வேதத்தை ஏற்றுக்கொள்ளலைன்னா அப்ப சொன்னதே ஆத்தா சொன்னது தப்பு தப்பு தானே. ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கும். ஆனா ஜென்ம சுபாவம் பண்ணவங்க அது அவங்களுக்கு எப்படி இருக்க? பைத்தியமா இருக்கும். பைபிள் சொல்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா தன்னுடைய முன்னோர்கள் சொன்ன காரியத்துக்கு இடம் கொடுப்பாங்க. ஆனா பைபிள் சொல்லும் வேணாம். ஏன்னா மார்க் வீட்டுல போய் படிங்க, வீட்டுல போய் படிங்க, நேரம் இல்லை. மார்க் 7வது அதிகாரத்தை வீட்டுல போய் படிங்க. தங்களுடைய முன்னோர்களுடைய பாரம்பரியத்தினால நிறைய காரியங்களை அவங்க செய்தாங்க. ஆனா ஆண்டவர் சொன்ன வழிகளிலே அவங்க பின்பற்றல. வீட்டுல போய் மார்க் 7வது அதிகாரத்தை வீட்டுல போய் படிங்க, ஆவியானவர் உங்களோடு பேசுவார். அப்போ இவங்களுடைய ஜென்ம சுபாவத்துல எப்படி இருக்குது அங்க அதை இதை மாத்திரம் நம்ம என்ன பண்ணலாம்? நீங்க நிறைய விதத்துல அது தீட்டு, இது தீட்டு, அதை தொட்டா தீட்டு, இது செஞ்சா தீட்டு, ஆக இல்ல இந்த தீட்டு இன்னைக்கு கிறிஸ்தவத்துல கூட தீட்டு தீட்டு தீட்டுன்னு சில வித தீட்டத்தகாத காரியங்களை நிறைய பேர் செய்கிறதும் உண்டு. ஆனா பைபிள் சொல்லுது தீட்டு எதை இல்ல சாமி. நீ போறது வர்றது திங்கிறது மனுஷனுடைய வாய்க்குள்ள போறது ஒண்ணுமே என்ன இல்ல, தீட்டு இல்ல. ஆனா மனுஷனுக்குள்ள இருந்து வருகிறது தான் தீட்டுப்படுத்துது என்று சொல்லி நம்முடைய பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. அப்போ நீங்க தீட்டு எது? தீட்டான சாவுக்கு போயிட்டு வந்தாக்க தொட்டா தீட்டு. சாவுக்கு சும்மா போயிட்டு ஒண்ணும் ஒருத்தரும் உன்னை தொட்டுக்க மாட்டாங்க. போயிட்டு கட்டாயம் குளிச்சு ஆகணும்ன்றது தீட்டு. ஏன்னா தீட்டு கழிக்கணுமா? இப்ப நீ இது போல நிறைய காரியங்கள் உண்டு. அப்போ இதெல்லாம் நீங்க நிதானித்துக் கொள்ளணும். அப்ப எது தீட்டுங்கிறது நிறைய பேருக்கு என்ன இல்ல, தெரியல. மனுஷனுக்குள்ள இருந்து வருகிறது தான் மனுஷனை என்ன பண்ணுதுதான். இதை மட்டும் கொஞ்சம் பாத்துருங்க. மார்க்கு 7வது அதிகாரத்துல ஆவியானவர் நமக்கு காண்பித்து கொடுக்கிறாரு. இவங்க நிறைய என்ன பண்ணுவாங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3வது வசனத்தை 3, 4 மட்டும் படிங்க. ஏனெனில் பரிசேயர் முதலிய அனைவரும் முன்னோர்களின் பாரம்பரியத்தை கை கொண்டு அடிக்கடி கை கழுவி அது என்ன பண்ண மாட்டாங்க? கடையிலிருந்து வரும்போதும் ஸ்நானம் பண்ணாம அப்படியே செம்புகளையும் கிண்ணங்களையும் செப்பு குடங்களையும் மனைகளையும் கழுவுகிறதும் அல்லாம வேறு அநேக ஆசாரங்களையும் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா இவங்களுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்கல தெரியுமா? என்னத்தை கண்டுபிடிக்கல? இங்க 21ல இருந்து பாருங்க, 20ல இருந்து. மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை என்ன பண்ணும்? அப்போ தீட்டு, எதேதோ தீட்டு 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 நம்ம நினைக்கிறோம், அதெல்லாம் தீட்டு இல்ல. ஆனா மனுஷனுக்குள்ளிருந்து வர்றதுதான் தீட்டுன்னு வேதம் சொல்லுது. அப்ப மனுஷனுக்குள்ளிருந்து என்ன வருது? கீழே வாசிங்க. எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து என்னென்ன இருக்குதா? பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், கொலைபாதகம், களவு, பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, காம விகாரம், வன்கண்ணு, தூஷணம், பெருமை, மதிக்கேடு, இதெல்லாம் எங்கிருந்து வருதா? இப்ப இந்த லிஸ்ட்ல நாம எங்க இருக்கிறோம், எந்த காரியம் நமக்குள்ள இருக்குதுங்கிறத நாம கொஞ்சம் செக் பண்ணி இப்ப என்ன பண்ண வேண்டியதா இருக்குது? நம்மை சரி செய்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப ஜென்ம சுபாவமான மனிதர்களுக்குள்ள இதெல்லாம் இருக்குது. ஜென்ம சுபாவம், புரியுதுங்களா? அப்போ இவங்க ஆவிக்குரிய காரியங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கர்த்தருக்கு ஏற்ற ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தன்னுடைய முன்னோர்கள் சொன்ன காரியத்தை ஏற்றுக்கொள்ளுவாங்க. அப்போ வேதம் காண்பிக்கிற ஒழுங்குகளை இதற்கு ஏற்றுக்கொள்ளாத எந்த காரியமும் ஜென்ம சுபாவம் உள்ள மனிதர்கள்.